வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2 ரூபாயில் பெரிய சைஸில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நேஷ்னல் இன்டகிரேஷன் காயினோட மதிப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய வகையான சிறப்புகள் இந்த நாணயத்துக்கு பின்னாடி இருக்குது. அந்த சிறப்புகள் எல்லாத்தையும் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய 2 ரூபாய் நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆண்டுகள் அச்சடிக்கப்பட்டதுங்க. 1982 மற்றும் 1990. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்ததுங்க. அதாவது நினைவான வகை நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. இது செம்புனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7.95 கிராமுங்க. சொல்லப்போனால் இந்தியாவில் 2 ரூபாயில் 3-3 பெரிய சைஸ் நாணயங்கள் தாங்க வெளியிட்டாங்க. அதில் 2 நாணயங்கள் இந்த நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்களோடையே ஒரு பெரிய லெவலில் செட்டாகி வந்து வெளியிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். அதாவது டிஃப்ரெண்ட் டினாமினேஷன்ஸில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா டினாமினேஷன். இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா 50 பைசா டினாமினேஷன்லேயே 1982 வெளியிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய் மற்றும் 100 ரூபாயில் கூட வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள் வெளியிட்டாங்க. இந்த 10 ரூபாய் 100 ரூபாய் நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது உபயோகத்துக்கு இல்லாமல் யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட்டாக சேகரிப்பாளர்களுக்காக மட்டுமே வெளியிட்டாங்கன்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த 4 செட்டுமே சேர்ந்து கூட வந்து பார்த்திங்கன்னா யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக வந்து இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமமரேட்டிவில் வெளியிடப்படக்கூடிய ஒரு நாணயம் வந்து பார்த்திங்கன்னா டெஃபினேட்டிவ் டைப்லேயே வந்து சேர்த்து வந்து வெளியிட மாட்டாங்க. ஆனால் இந்த நாணயங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கமமரேட்டிவ் வகையில் பெரிய சைஸ் நாணயங்களாகவோ டெஃபினட்டிவ் வகையில் கொஞ்சம் சின்ன சைஸ் நாணயமாகவோ வந்து வெளியிட்டாங்கன்னு வந்து சொல்லலாங்க. 2 நாணயங்களையும் இங்கே நான் ஒப்பிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஏன் இந்த நாணயத்துக்கு பின்னாடி அவ்வளோ என்ன முக்கியத்துவம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் இன்டகிரேஷன் காயின்ஸுங்க. அது என்னப்பா நேஷ்னல் இன்டகிரேஷன் கேட்டிங்கன்னா தேசிய ஒருமைப்பாடு அல்லது தேசிய ஒருங்கிணைப்புன்னு கூட வந்து சொல்லலாம். நம்ம பல்வேறு மொழிகள், பல மதங்கள், பல ஜாதிகள்னு நிறையா வகையான பிரிவுகள் நமக்குள்ளேயே வந்து இருக்குங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சகோதரத்துவத்தோட வந்து ஒரு ஒற்றுமையாக வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம இருக்கோம். இதை மையப்படுத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களானது வெளியிடப்பட்டதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தனி நபர்கிட்ட எந்த நாட்டுக்காரங்களானாலும் இருக்கட்டும், அவங்ககிட்ட போய் உங்களோட வரைபடத்தை காட்டுங்கன்னு சொன்னோம்னா யாராலையும் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து காட்ட முடியாது. எப்படி இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் போய் அங்கே அக்சஸ் பண்ணி காட்டுவாங்க, அல்லது மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணி காட்டுவாங்க. ஆனால் இந்தியர்களில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாமர மக்கள்லேருந்து குடியரசுத் தலைவர் வரைக்கும் எல்லார் கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய வரைபடத்தை கொண்டு சென்று சேர்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தின் மூலம்னு வந்து சொல்லலாங்க. இப்படி ஒரு நாணயத்தையே இந்த லெவலுக்கு அழகாவோ தத்ரூபமாகவோ வடிவமைக்கிற எந்த நாட்டாலையும் முடியாதுன்னே வந்து சொல்லலாம். அந்த லெவலுக்கு சிறப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட தேசிய வரைபடம் வந்து எல்லார் கையிலுக்கும் கொண்டு சேர்த்துட்டாங்கன்னே வந்து சொல்லலாங்க. இப்படி ஒரு நாணயத்துக்கு பின்னாடி இவ்வளோ சிறப்புகள் இருக்குங்க.
நான் தேசிய வரைபடத்தை வந்து பார்த்திங்கன்னா அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. சரி, இந்த நாணயங்களில் அப்படி என்ன விலையேற்றத்துக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா, வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள், அதே போல் இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள். ரெண்டு நாணயமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. வண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் மெட்டல் ஸ்டேக்னால வந்து உருவாக்கப்பட்ட நாணயங்கள்ங்க. அதாவது நாணயங்கள் உருவாக்கப்படும் போதே ஏதாவது ஒரு குறைபாடுகளோடு வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது என்னென்ன மாதிரி குறைபாடுகளாக இருக்கலாம்னா, அதாவது உலோக கலவைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குறைபாடுகளாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த வடிவமைப்பில் வந்து குறைபாடுகளாக இருக்கலாம், அல்லது வெயிட் மற்றும் வண்ணங்கள் இந்த நாலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்றில் வந்து குறைபாடுகளாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலுமே காம்பினேஷனாக கூட வந்து இருக்கலாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இப்படி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் மெட்டல் ஸ்டேக் காயின்ஸ்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் இந்தியாவில் அதிக லெவலில் தேடப்படக்கூடிய நாணயங்களில் இந்த நாணயங்கள் வரிசையும் ஒன்றுங்க. அதனால தான் இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. 20,000 ரூபாலேருந்து 25,000 ரூபாய்க்கு வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு கிட்டத்தட்ட 66,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இதை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணய சேகரிப்பை வித்தியாசமான முறையில் பிரித்து அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா லாபம் ஈட்ட பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உயர்த்திக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.